ஃப்யூச்சர் கற்பனை பண்ணுறாங்க. என்ன கற்பனை பண்ணுறாங்கன்னா, முதல்ல வந்து ஜின்னாவுக்கு வந்து வடமேற்கு பகுதியை தான் பிரித்து பாகிஸ்தானை கொண்டு போகணும்னு நினச்சவருடைய வடகிழக்கு பகுதியை பற்றி அவர் கற்பனை முதல்ல வரலை. அந்த கற்பனை வந்ததே Nehru காரணம் தான் வந்தது. பாகிஸ்தான் கொடுத்துடணுன்ற மாதிரி பாகிஸ்தான் கேட்குறாங்க, கொடுக்கறதுக்கு Nehruவும் தயாராகிடுறாரு. ஆனால் கடுமையாக வந்து பர்தோலோய் இருக்கார் இல்லையா, அவரை எதிர்க்கிறாரு. அங்கே அசாம் மக்களை திரட்டுறாரு, போராடுறாரு. போராடிட்டு அந்த பகுதி வந்து பாகிஸ்தானுக்கு போகாமல் தடுக்கிறாரு. இன்றைக்கி அந்த பகுதிகள்லாம் அங்கே இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து கோபிநாத் பர்தோலோய் தான்.
கோபிநாத் பர்தோலாய் அவர்கள்.
முஸ்லீம் லீக் ஆட்சி வர்றதுக்கு வந்து அந்த லின்லித் கவ் வைஸ்ராய் உதவி பண்ணுறாரு. பஞ்சாப் கவர்னராக இருக்கக்கூடியவர் அவரும் உதவி பண்ணுறாரு. இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை நல்லாவே விளையாடுறாங்க. இந்து முஸ்லீம் டிவைடை அதிகப்படுத்துகிறாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து அங்கே கலவரம் வெடிக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. ஹிந்துக்களை முஸ்லீம்கள் தாக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. தாக்கிறதுக்கு ஆரம்பித்து ஒரு கலவர பூமியாக வடமேற்கு ஆரம்பிக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக நாடு முழுக்க பரவுது.
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். Nehru ஒரு மாயையின் மறுபக்கம் இந்த புத்தகத்தை பற்றிய திறனாய்வு நம்ம ஏற்கனவே ஒரு தொடரில் பார்த்தோம். அதோட தொடர்ச்சி இன்னைக்கு நம்ம இது பண்றோம். ஐயா, இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் கேட்கணும். இன்னைக்கு நம்மளோட இளைஞர்கள், வருங்கால தலைமுறைகள் நிச்சயமா அதை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. காங்கிரஸ் அப்படின்னாலே அந்த Nehru குடும்பம், அவர்களை தாண்டி வேற தலைவர்களே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் தான் இன்னைக்கு வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுல வந்து நீங்க ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு இது ஒருத்தரை பத்தி எழுதியிருக்கீங்க. அவர் கோபிநாத் பர்தோலை அவர்கள். அவர் தான் வந்து அஸ்ஸாமோட முதல்வராக அவர்கள் இருந்திருக்காங்க. அவர் பல இடம் அந்த இடத்துல வந்து எப்படி இஸ்லாமியர்கள் வந்து திட்டமிடப்பட்டு அங்கே குடியேற்றப்படுகிறார்கள், இந்த மாதிரி டெமோகிராஃபிக் சேஞ்ச் வந்தா என்னென்ன பிரச்சனைகள் வரும், நம்ம எல்லைப்புறத்துல பாதுகாப்பு இல்லாம போகும், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து Nehru அவர்களுக்கு வந்து அறிவுறுத்துறாரு, எச்சரிக்கை கொடுக்குறாரு. ஆனா அவர் Nehru அவர் எதையுமே கேட்கல. இன்னும் சொல்ல போனா பாகிஸ்தான் அந்த பிரிவினையின் போது அஸ்ஸாமையும் சேர்த்து கொடுக்கறதுக்கு, தாரவாத்து கொடுக்கறதுக்கு அவர் தயாரா இருந்தார். கோபிநாத் அவர்களோட போராட்டத்தின் மூலமா தான் அது வந்து அஸ்ஸாம் வந்து இன்னைக்கு இந்தியா கூட இருக்கு அப்படின்றத பத்தி நீங்க அதுல எழுதியிருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
இப்போது கிழக்கு வங்கத்தில் வந்து ஜனத்தொகை ரொம்ப அதிகமாக இருக்கும் பொதுவாகவே. 1826ஆம் வருஷத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, கிழக்கு வங்கத்தில் இருக்க இந்த விவசாய மக்களை வந்து தேயிலை தோட்டங்களுக்கு பணிபுரியறதுக்காக அசாம் பகுதிகளுக்கு வந்து ஆங்கிலேயர்கள் மாற்றுறாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து அந்த அசாம் அந்த வடகிழக்கு பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதிகளில் வந்து முஸ்லீம்களோட ஜனத்தொகை கம்மியாக இருக்கிறதுனால அங்கே கொண்டு போய் அந்த முஸ்லீம் பெரும்பான்மை அங்கே வரணுன்றது ஃப்யூச்சர் கற்பனை பண்ணுறாங்க. என்ன கற்பனை பண்ணுறாங்கன்னா, முதல்ல வந்து ஜின்னாவுக்கு வந்து வடமேற்கு பகுதியை தான் பிரித்து பாகிஸ்தானை கொண்டு போகணும்னு நினச்சவருடைய வடகிழக்கு பகுதியை பற்றி அவர் கற்பனை முதல்ல வரலை. அந்த கற்பனை வந்ததே Nehru காரணம் தான் வந்தது.
அதுக்கு தொடக்கமாக என்ன ஆகுதுன்னா, அங்கே முஸ்லீம் மெஜாரிட்டி பகுதிகள் உருவாக்கணுன்ற மாதிரி என்ன நினைக்கிறாங்க. கிழக்கு வங்கத்திலேருந்து பல பேர் வந்து, கிழக்கு வங்கன்றது இன்னைக்கு பங்களாதேஷ் சொல்கிறோம் இல்லையா, அப்போது பாகிஸ்தானாக பிரிஞ்சு போச்சு. பாகிஸ்தான் பிரிவினைக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களை பெரிய அளவில் இங்கே குடியேற்றுறாங்க. இதுக்கு அசாம் மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த பர்த்துடோ லோ இருக்கார் இல்லையா, அவர் வந்து இதுக்கு கடுமையாக எதிர்க்கிறார். நேதாஜி வந்து பர்த்துடோலையை சப்போர்ட் பண்ணுறாரு. இதன் காரணமாக தான் வந்து எல்லா மாகாணங்களும் கலைக்கணும்னு சொன்ன நேரத்தில் கூட இதை அசாம் கலைக்க சொல்கிறாங்க.
அஸ்ஸாமை மட்டுமாவது கலைக்காம இருங்கன்னு நேதாஜி அவர்கள் சொல்றாங்க.
கேட்டால் nehru கேட்குறதா இல்லை, ஃபோர்ஸ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணுறார். அவர் நினச்சது தான் பண்ணணும். அவருக்கு தான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால் தான். மிஞ்சி போனால் யார் சொன்னால் கேட்பாங்கன்னா சோவியத் யூனியன் சொன்னால் அவர் கேட்பார். இதுதான் நிலைமை இருந்துட்டு. அந்த காரணத்தால் என்ன போச்சுன்னா, அங்கே வந்து முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிறதுக்கு ஆரம்பிச்சிது. இந்த மாகாணங்கள் கலைப்பு நடந்த உடனே அங்கே மறுபடியும் வந்து முஸ்லீம் லீக்கோட ஆட்சி வருது. அவங்க வந்து
ஏன்னா அவங்க திட்டமிட்டு இஸ்லாமியர்களை அங்க குடியேற்றிட்டாங்க.
குடியேற்றிட்டாங்க. பண்ண உடனே பெரிய அளவில் வந்து அந்த பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு பகுதிகளெலாம் கூட வந்து புலம்பெயர்ந்து வந்துட்டாங்க.
ஐயா, இப்போ இந்த மாதிரி இது பண்ணி நேதாஜி அவர்களோட எச்சரிக்கையை மீறி அங்க வந்து அந்த மாகாணத்துல வந்து ஆட்சியை கலைச்சிடுறாங்க. இது வந்து எப்படி ஜின்னா அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய கொண்டாட்டமா இருக்கு. ஏன்னா அவர் திட்டமிட்டு அதுக்கு முன்னாடியே அங்க இஸ்லாமியர்களை வந்து திரட்டி அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு இடப்பெயர்வு அங்க நடந்திருக்கு. திட்டமிட்டபடியே முஸ்லீம் லீக் வந்து ஜெயிக்குது. அதுல வந்து அவர் சர் சையத் முகமது சாதுல்லா அவர்கள் தான் அடுத்த முதல்வராக வராரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் அந்த மாகாணத்துல என்ன பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டது, முஸ்லிம்கள் அங்க வர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணி கொடுத்தாங்க, எப்படி அங்க இருக்க பழங்குடியின மக்களோட வாழ்வாதாரம் எல்லாம் பறிக்கப்பட்டது, பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறத பத்தி நீங்க எழுதியிருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அவர் வந்த உடனே அந்த முஸ்லீம்கள் வந்து இடப்பெயர்ச்சி பண்ணுறதுக்கு பெரிய அளவில் உதவி பண்ணுறாரு. இடம்பெயர்ந்து வந்த குடும்பத்தினருக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து 30 பிக்காக்கள் வரைக்கும் இடம் வச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரு பிக்கான்றது 2400
2500 ஸ்கொயர் ஃபீட் ஒரு பிக்காங்கிறது.
ஒரு 2400 சதுர மீட்டர் வச்சுங்களேன், அந்த அளவுக்கு வச்சுக்கலாம், இடம் வச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க.
அப்போ
இப்போ பின்னால் கிளைம் பண்ணுறாரு. நம்ம என்ன சொல்கிறாருன்னா, நம்ம முஸ்லீம் லீக் தலைமை கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, பாருங்கள், நான் கிட்டத்தட்ட ஒரு 4 மாகாணங்களில் 4 மாவட்டங்களை வந்து ஃபுல்லாக முஸ்லீம் மெஜாரிட்டி மாவட்டங்கள் ஆகிட்டேன்னு சொல்கிறாரு. இது தொடக்க புள்ளியாக இருக்குது. துரதிருஷ்டவசமாக என்ன ஆயிடுதுன்னா, 1942 வெள்ளையனே வெளியேறு மூவ்மெண்ட் நேரத்தில் காங்கிரஸ் தலைவர்கள்லாம் ஜெயிலுக்கு போயிடுறாங்க. ஜெயிலுக்கு போயிட்டத காரணத்தால் இவரை தட்டி கேட்கறதுக்கு ஆளே கூட வெளியில் இல்லை. அதுக்கடையில் தான் நேதாஜி வெளியில் போயிடுறாரு. நேதாஜி நாட்டை விட்டு வெளியில் போயிடுறாரு. யாருமே இவங்களை கேட்கக்கூடிய ஆளுங்க இல்லை. அதனால் வந்து என்ன ஆகுதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் இவரோட ஆட்சி தான் நடக்குது. இது பின்னால் விளைவு எப்படி ஏற்படுத்துதுன்னா, இந்த நாட்டை பிரித்து கொடுக்கணும், பாகிஸ்தான் கொடுக்கணுன்ற பிளான் நடந்த நேரத்தில் பிரிட்டிஷ் அரசு வந்து 3 குரூப்பாக பிரிக்கிறாங்க. ஏபிசி கேட்டகரிஸ் பிரிக்கிறாங்க. ஏ கேட்டகரின்றது ஹிந்து மெஜாரிட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், பின்றது கிளியராக வந்து முஸ்லீம் மெஜாரிட்டி இருக்கக்கூடிய ஏரியா, சின்றது வந்து முஸ்லீம் மெஜாரிட்டி இருக்கக்கூடிய முஸ்லீம் பெரும்பான்மையாக அளவுக்கு இருக்கக்கூடிய பகுதிகள். ஆனால் வந்து அதை பற்றி யோசித்து பண்ண வேண்டியிருக்குன்னு நினைக்கிறாங்க. அந்த பகுதி தான் அந்த அசாம் வந்து, அசாம் மட்டும் வடகிழக்கு பகுதி வருது. இதை பாகிஸ்தான் பக்கத்துக்கு பாகிஸ்தான் கொடுத்துடணுன்ற மாதிரி பாகிஸ்தான் கேட்குறாங்க. கொடுக்கறதுக்கு நேருவும் தயாராகிடுறாரு. ஆனால் கடுமையாக வந்து பர்த்தடோலோய் இருக்கார் இல்லையா, அவர் எதிர்க்கிறாரு. அங்கே அசாம் மக்களை திரட்டுறாரு, போராடுறாரு. போராடிட்டு அந்த பகுதி வந்து பாகிஸ்தானுக்கு போகாமல் தடுக்கிறாரு. இன்றைக்கி அந்த பகுதிகள்லாம் அங்கே இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து கோபிநாத் பர்தோலோய் தான்.
கோபிநாத் பர்தோலாய் அவர்கள்.
ஏன்னா எப்படி வந்து வங்கத்தில் வந்து கல்கத்தா போன்ற பகுதிகளெலாம் வந்து கிழக்கு பாகிஸ்தானுக்கு போகாமல் தடுத்தது வந்து ஷியாம பிரசாத் முகர்ஜி, அதுபோல் இங்கே தடுத்தது இவர் தான். வடமேற்கு பகுதியில் வந்து 95% முஸ்லீம்கள் இருந்தாங்க. இந்த ஆட்சி மாறின காரணத்தால் என்ன ஆச்சுன்னா, அங்கே முஸ்லீம்கள் வந்து அசர்ட்டிவாக பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள வந்து தூண்டி விட்டு ஹிந்துக்கள் எதிராக போராட சொல்கிறாங்க. ஹிந்து படுகொலைகள் நடக்குது. இதெல்லாம் சம்பவங்கள் நடக்கிறது ஆரம்பிக்குது. அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக் ஆட்சி வந்து இதை கண்டுக்காமையே இருக்கிறாங்க.
ஐயா, இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வரலாற்றுல ஒரு நம்மளோட எப்படி நம்மளோட இந்திய வரலாறை மாத்தினது, அது போல இந்தியாவில் நம்மளோட இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்குமான ஒரு மிகப்பெரிய அந்த மனப்போக்கிலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் இன்றளவும் நமக்குள்ள ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி கொள்ள இருக்கிற அளவுக்கு ஒரு இதை பண்ணிட்டு இருக்கிறதுங்கிறதுக்கு அது ஒரு உதாரணமா ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அவர் இதயத்துல்லா, ஹுசைன் இதயத்துல்லா அவர்கள்ங்கிற வந்து ஒரு ஐக்கிய கூட்டணி, அதாவது இந்து முஸ்லீம் கூட்டணி ஒரு கட்சி ஒன்று வச்சிருக்காரு. ஆனா அவர் வந்து முஸ்லீம் லீக்கை ஒதுக்கி தான் வச்சிருக்காரு, அவர் சேர்த்துக்கல. ஆனா காங்கிரஸ்ல இருக்கப்போ nehru வந்து அவர்களை அவரோட சேர்ந்துக்கல. சேர்ந்திருந்தா தேசியவாத இஸ்லாமியர்கள் நிறைய பேர் வந்து காங்கிரஸோட சேர்ந்து இந்தியாவோட வளர்ச்சியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கீங்க. இதை தொடர்ந்து அவர் செஞ்ச அடுத்த ஒரு பெரிய பிளண்டர் என்னன்னா, மாகாணங்கள்ல இருந்த ஆட்சியை வந்து நாங்க வந்து கலைக்கிறோம் அப்படின்னு சொல்ல வந்து ஒரு அரசியல் தற்கொலை அப்படின்னு சொல்லி நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க. இது எந்த அளவுக்கு வந்து நம்ம இந்து மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு, இஸ்லாமியர்களோட மனப்போக்கு, அதாவது தேசியவாதிய இஸ்லாமியர்களோட மனப்போக்குல எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு?
தேசிய முஸ்லீம்களோட சேர்ந்து சில இடங்களில் ஒரு அற்புதமான கூட்டணிகள்லாம் நடந்திருந்தது. உதாரணத்துக்கு பஞ்சாபில் சொல்லணும்னா சிகந்தர் ஹயாத் கானை தலைவராக கொண்ட யூனியனிஸ்ட் கட்சி ஹிந்து முஸ்லீம் சீக்கிய கூட்டணியை உருவாக்கி வச்சுருந்தாங்க. வங்காளத்தில் வந்து தேசிய முஸ்லீமான ஃபசூலக் தலைமையில் கிருஷக் புரோஜா கட்சின்றது வந்து ஆதிக்கம் செலுத்தியது. சிந்து மாகாணத்தில் வந்து குலாம் ஹுசைன் இதயதுல்லா வந்து ஹிந்து முஸ்லீம் கூட்டணியை அமைச்சிருந்தார். அவர் முஸ்லீம் லீக்கை முற்றிலுமாக ஒதுக்கி வச்சிருந்தார். அதே போல் கான் சகோதரர்களுடைய துணையோடு வந்து கூட வடமேற்கு பகுதியில் ஒரு அற்புதமான ஆட்சி நடந்தது.
அது முக்கியமான விஷயம் என்னென்னா, அது அங்கே 95% வந்து முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதி. அவ்வளோ முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய ஒரு மாகாணத்தை திறம்பட வந்து நடத்திட்டு இருந்தாங்க. இந்த மாகாணங்கள் இருக்கக்கூடிய ஆட்சியை நம்ம விலக்கிக்கிறோம் என்று சொன்னதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுறதுக்கு ஆரம்பிச்சு. 1936-37 தேர்தல்களுக்கு அப்புறம் காங்கிரஸ் ஒரு பெரிய செல்வாக்கு வந்தது. 39ல் அது சரியறதுக்கு ஆரம்பிச்சது. முஸ்லீம்களுடைய கை ஓங்கிறதுக்கு ஆரம்பிச்சது. இங்கே ஆட்சி மாற்றம் வந்தது. வடமேற்கில் ஆட்சி மாற்றம் வந்தது. அங்கே முஸ்லீம் லீக் தலைமையில் புதிய ஆட்சி வந்தது. வந்த உடனே என்ன ஆச்சுன்னா பெரிய லெவலில் பிரச்சனை ஆகுது. முஸ்லீம் லீக் ஆட்சி வர்றதுக்கு வந்து அந்த லின்லித் கௌ வைஸ்ராய் உதவி பண்ணுறாரு. பஞ்சாப் கவர்னராக இருக்கக்கூடியவர் அவரும் உதவி பண்ணுறாரு. இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை நல்லாவே விளையாடுறாங்க. இந்து முஸ்லீம் டிவைடை அதிகப்படுத்துகிறாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து அங்கே கலவரம் வெடிக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. ஹிந்துக்களை முஸ்லீம்கள் தாக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. தாக்கிறதுக்கு ஆரம்பித்து ஒரு கலவர பூமியாக வடமேற்கு ஆரம்பிக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக நாடு முழுக்க பரவுது. தொடக்க புள்ளி அது நடந்திருக்கு. ரெண்டு மிகப்பெரிய தவறுகள் நடந்து 1936-37 தேர்தல்களில்
இதற்கு நேருவோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது? அதுக்கு என்ன அவர் ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா, இல்லை அதுக்கு ஏதாவது கண்டனம் தெரிவிச்சாரா?
போதிய நடவடிக்கை எடுக்கவே இல்லை. அதுதான் அவருடைய செயல்பாடுகளே ரொம்ப விசித்திரமான செயல்பாடுகள் தான். தப்பு பண்ணிடுவார், எப்படி வெளியில் வர்றது தெரியாது, முழிப்பார், அடுத்த தப்பு பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பார். அவருடைய ரியாக்ஷன் ஒரு தப்புக்கு அடுத்த தப்பு தான் ரியாக்ஷன். அப்படி தான் செயல்பட்டு இருந்தார்.
நேயர்களே, நம்மளோட இந்திய வரலாறு அப்படிங்கிறது நம்ம பாட புத்தகத்துல படிச்சதுக்கும் இன்னைக்கு ஐயா அவர்கள் சொல்றதுக்கும் நமக்கு எவ்வளவு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்து எவ்வளவு கான்ட்ரரியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். நம்ம தேசத்தை துண்டாடுறதுல ஒரு தனி மனிதரோட முட்டாள்தனமான சில முடிவுகள் எப்படி இந்த பாரத தேசத்தையே பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆகச்சிறந்த தேச பக்தர்கள் தேசத்திற்காக தன்னோட உயிரையே துறந்து உயிரை கொடுத்து குடும்பத்தை இழந்து போராடினவங்கெல்லாம் எப்படி வந்து ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார்கள். இது போன்ற பல தகவல்கள் இன்னும் இந்த புத்தகத்துல இருக்கு. குறிப்பா இந்தியாவின் இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லப்படுற சர்தார் vallahbhai patel அவர்கள், அவரை பத்தினதும் இதுல இருக்கு. இனி அடுத்து வரும் தொடர்கள்ல இதை இன்னும் நம்ம விலாவரியா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.